ஹாய்ங்க, ரொம்ப சிம்பிளாக ஒரு ஆலு பரோட்டா செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். உருளைக்கிழங்கு ஒரு நாலஞ்சு விசில் கொடுத்துருங்க. தோல் எடுத்துட்டு நல்லா ஸ்மாஷ் பண்ணி வச்சுருங்க. அந்த உருளைக்கிழங்கு வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுங்க. கட் பண்ண பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், கொஞ்சமாக ஜீரகம், ஓமம் இருந்தாலும் போடலாங்க, நல்லாயிருக்கும் வாசனை. மஞ்சத்தூள், உப்பு, ஒரு பிஞ்ச் பெருங்காயத்தூள், கருகாப்பில், மல்லித்தழை, காரத்துக்கு கொஞ்சம் வரமிளகாத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. தேவைப்பட்டால் ஆம்ச்சூர் பொடி கூட போட்டுக்கலாங்க. குட் போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி குட்டி குட்டி பால்ஸாக உருட்டி வச்சுருங்க. எப்பவும் போல் சப்பாத்தி தேய்ச்சிருங்க. நம்ம உருளைக்கிழங்கு உருட்டி வச்சுருக்கிறோம்ல, அதை நடுவில் வச்சுருங்க. இந்த சப்பாத்தி அப்படியே எடுத்து மடக்கணுங்க. மாவு கரெக்ட் கொஞ்சம் இதாக இருந்துச்சுன்னா அதை மாவு எடுத்துருங்க, இல்லாட்டி லைட்டாக அதை ப்ரெஸ் பண்ணால் போதும். கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் எடுத்துடலாங்க. மாவை ப்ரெஸ் பண்ணிவிட்டு அப்படியே லைட்டாக தேய்ச்சிடணுங்க. இது ரொம்ப ஈஸி செய்யறதுங்க. நீங்கள் இதேவே எண்ணெயில் தாளிச்சுனா கூட எண்ணெய் ஊற்றி கடுகு வெ வெங்காயம் இதெல்லாம் போட்டு செஞ்சது இதே டேஸ்ட்டாக இருக்குங்க. தோசைக்கல் அடுப்பில் வச்சு இந்த மாதிரி சப்பாத்தியை ரெண்டு பக்கம் சுட்டு எடுத்துடணுங்க. மேலே பட்டரோ நெய்யோ போட்டு ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு எடுத்தால் நம்மளுடைய ஆலு பரோட்டா ரெடிங்க. இதுக்கு சைடிஷ் தேவையில்லை, தயிர் ஊறுகாய் இருந்தால் போதுங்க. எல்லாத்தையும் சுட்டு எடுத்தாச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூங்க.